Good evening students.
வணக்கம் சார்.
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. கிளாஸுக்கு போலாமா?
கிளாஸ்ல தான் சார் இருக்கும்.
கிளாஸ்ல தான் சார் இருக்கும்.
இதை மட்டும் ஒழுங்கா சொல்லுங்க. பாடத்துக்கு போலாமா?
ம்
போலாம் சார்.
தமிழ் இலக்கியத்தில் பால் எத்தனை வகைப்படும்? யாருக்கா தெரியுமா?
எனக்கு தெரியும் சார். கள்ளிப்பால், வேப்பம்பால், பருத்தி பால் சார்.
சார் ரெண்டை விட்டுட்டா சார். அமலா பாலு, கோபாலு.
ஏண்டா ஆவின் பாலை விட்டீங்க? அதையும் சொல்லிருக்கலாம்ல. நானே பதில் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. தமிழ் இலக்கணத்தில் ஐந்து வகைப்படும் பால் என்னென்ன பால் தெரியுமா? ஆண் பால், பெண் பால், பலர்பால், பலவின் பால், ஒற்றன் பால். தெரியுதா?
சார் சும்மா கேள்வி கேட்காதீங்க. கேள்வி கேட்கறது எவ்வளவு ஈஸி, பதில் சொல்றது எவ்வளவு கஷ்டம். இப்ப நாங்க கேள்வி கேட்கிறோம், நீங்க பதில் சொல்லுங்க.
கேள்வி தானே, கேளுப்பா.
சார் நான் தான் முதல்ல கேட்பேன்.
நான் தான் கேட்பேன், நான் தான் கேட்பேன், நான் தான் கேட்பேன், நான் தான் கேட்பேன்.
நான் தான் கேட்பேன், நான் கேட்பேன்.
ஒருத்தர் ஒருத்தர் வெயிட் பண்ண வெயிட் பண்ண ஒருத்தர் ஒருத்தரா கேளுங்க.
நான் லிப்டிக்கை பத்தி கேட்க போறேன்
அப்படி அவசரப்படுங்க, அடிச்சுக்கிறீங்க.
உலகத்திலேயே குத்தாத முள்ளு என்ன சார்?
உலகத்திலே குத்தாத முள்ளா? எல்லா முள்ளும் குத்துமே. எங்க நீ சொல்லு பார்க்கலாம்.
சார் இது கூட தெரியலையா சார் உங்களுக்கு? கடிகாரம் முள்ளு சார்.
அச்சோ, அடுத்த கேள்வி யார் சொல்லுங்க.
சார். நான் கேட்கிறேன் சார்.
கேளுப்பா.
சார் அஞ்சு மைனஸ் அஞ்சு எவ்வளோ சார்?
அஞ்சு மைனஸ் அஞ்சு சைபர்.
தப்பு சார், தப்பு
தப்பா? வேற என்ன வரும் அப்போ?
சார். இப்போ நான் உங்ககிட்ட அஞ்சு இட்லி கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க.
சரி,
அதை ஏன் திரும்ப வாங்கிட்டேன், மிச்சம் எவ்வளோ இருக்கும்?
அதான் நீ கொடுத்ததெல்லாம் திருப்பி வாங்கிட்டு அப்புறம் எப்படா இருக்கும்?
சட்னி சாம்பார் இருக்கும்.
ஐயோ, இவங்கள கட்டிட்டு நான் மேய்க்கிறேனப்பா. எப்பா, நீங்க கேள்வி கேட்டதும் போதும், நான் பதில் சொன்னதும் போதும். சரி, நாளைக்கு எல்லாரும் சீக்கிரமா வந்துருங்க. நிலா பத்தி கிளாஸ் எடுக்க போறேன், சரியா?
சார், இந்த நிலாவை பற்றி படிக்கிறதுக்கு என்ன சார் இருக்குது?
இந்த நிலா இல்லடா, வானத்துல இருக்க நிலா.
சார் அவ்வளோ தூரத்துக்குலாம் எங்க அம்மா அனுப்ப மாட்டாங்க சார். நாளைக்கு நான் வரமாட்டேன் சார், லீவு.
வந்தா வா, வரலன்னா போ. இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சது. ஏய் ராகுல், நீ தானே நேற்று ஓட்டப்பந்தயத்தில் ஓடின? ஏன்டா சரியா ஓடல?
சார் நான் நல்லா தான் ஓட்டினேன் சார். எனக்கு பயந்து எல்லாரும் முன்னாடி ஓட்டாங்க சார்.
உனக்கு பயந்துட்டு எல்லாரும் முன்னாடி ஓடினாங்க. ஆ? சரி சரி, என் மண்டையை உருட்டுனது போதும், போய் உங்கள் வீட்டில் இருக்கிற மண்டையை உருட்டுங்க போங்க.